He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Hi நண்பர்களே, இது சிதன் டைரி, நான் எஸ்கே. இந்தியா ஸ்ரீலங்காவுக்கு எதிரான 3 T20 போட்டிகளை 3-0 அப்படின்னு வின் பண்ணி ஸ்ரீலங்காவை வாஷ் அவுட் பண்ணியிருக்கிறாங்க. GouthamKambir தலைமை பயிற்சியாளர், கேப்டன் சூரியகுமார் யாதவ் இந்த புதிய காம்போ தலைமையில் முதல் சீரிஸ் வெற்றி 3-0ன்னு கிடைச்சதுல ரசிகர்கள் ரொம்பவே ஒரு உற்சாகத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, ஒரு மோசமான உலக சாதனையை பற்றியும் ஒரு வரலாற்று சாதனையை பற்றியும் நம்ம இதில் பேச போகிறோம். என்ன அப்படின்னா, இந்த மூணாவது T20 போட்டியில் ஸ்ரீலங்கா தோத்தாங்க, இந்தியாட்ட தோத்தாங்க இல்லையா? அது வந்து 105வது சர்வதேச T20 போட்டியில் 105வது தோல்வியாக ஸ்ரீலங்கா பதிவு செஞ்சுருக்கிறாங்க. ஏற்கனவே 104 போட்டிகளில் பங்களாதேஷ் தோத்தது தான் இது வரைக்குமான சாதனையாக, மோசமான உலக சாதனையாக இருந்தது. அதை பிரேக் பண்ணி ஸ்ரீலங்கா 105 T20 போட்டிகளில் தோல்வி அடைஞ்சு அந்த உலக சாதனையை பிரேக் பண்ணி புது மோசமான உலக சாதனையை படைச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இது ஸ்ரீலங்கா ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு வருத்தமான விஷயந்தான் இது. சரி, அடுத்ததாக இந்தியா பொறுத்த வரைக்கும் ஒரு வரலாற்று சாதனை, இன்னொன்று ஒரு மோசமான சாதனை, ரெண்டு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்தியா இந்த பவர் பிளேயில் 50 ரன்னுகளுக்குள்ள 5 விக்கெட்டுகளை விட்டுருந்தாங்க அப்படின்னா அந்த போட்டியை இது வரைக்கும் ஜெயிச்சதே இல்லைங்க இந்தியா. இந்த மூணாவது T20 ஸ்ரீலங்காவுக்கு எதிராக மூணாவது T20யில் 48 ரன்களுக்கு 5 விக்கெட்டை விட்டுருவாங்க. அப்படி பவர் பிளேயில் 48 ரன்களுக்கு 5 விக்கெட்டுகளை கொடுத்தும் அந்த போட்டியை சூப்பர் ஓவர் வரைக்கும் போய் வின் பண்ணியிருக்கிறாங்க. இது வரைக்கும் 50 ரன்களுக்குள்ள 5 விக்கெட்டுகளை கொடுத்து அந்த போட்டியை ஜெயிச்சதே இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு வரலாற்று சாதனையை வந்து இந்தியா படைச்சிருக்கிறாங்க. இது ஒரு பெரிய சாதனையாக பார்க்கப்படுது. அடுத்ததை நம்ம பேச போகிறது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சஞ்சு சாம்சன் பற்றிங்க. இந்த சஞ்சு சாம்சனுக்கு ரசிகர்கள் மத்தியில் ஏகப்பட்ட வரவேற்பு இருக்குது. அவருக்கு போதுமான வாய்ப்புகள் இவங்க கொடுக்கல அப்படிங்கிற ஒரு வருத்தமும் இருந்தது. ஏற்கனவே சஞ்சு சாம்சனுக்கு வாய்ப்பு கொடுக்கல ரசிகர்கள் பல பல இடங்களில் ரசிகர்கள் வந்து பிசிசியையும் இந்திய அணியையும் கடுமையாக சாடுனாங்க, ஏன் வந்து சஞ்சு சாம்சனுக்கு நீங்கள் வாய்ப்பை கொடுக்க மாட்டேங்கின்ட்டு. ஆனால் இப்போ அப்பப்போ வாய்ப்புகள் கொடுக்குறாங்க, தொடர்ச்சியாக கொடுக்காட்டாலும் இப்போ இந்த ஸ்ரீலங்காவுக்கு எதிராக 3 போட்டிகளில் 2 போட்டிகளில் வாய்ப்பு கொடுத்தாங்க. ஆனால் கிடைச்ச வாய்ப்புகளை இந்த சஞ்சு சாம்சன் சரியாக பயன்படுத்திக்கிறாரா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு தாங்க சொல்லணும். ஏன் அப்படின்னா, இதில் வந்து ஃபஸ்ட்டு போட்டியில் வாய்ப்பு கொடுக்கல, ரெண்டாவது போட்டியில் ஓப்பனிங் இறக்குனாங்க, அதில் கோல்டன் டக் அவுட் ஆனாப்புல, மொதல் பந்திலே அவுட் ஆகி போயிட்டாப்புல. மூணாவது போட்டியில் ஓப்பனிங்க்கு பிறகு மூணாவதாக இறக்குனாங்க, அதுலேயும் டக் அவுட் ஆகி போய் பெரிய ஏமாற்றத்துக்கு ஏமாற்றத்தை ரசிகர்களை உள்ளாக்கிட்டாப்புல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கிடைக்கிற சிறு சிறு வாய்ப்புகளை வந்து சரியாக பயன்படுத்த தவறிட்டாப்புல சஞ்சு சாம்சன். இப்போ இதுலையும் சஞ்சு சாம்சன் ஒரு மோசமான ரெக்கார்டை வச்சிருக்காப்புல. என்ன அப்படின்னா, இந்த ஸ்ரீலங்காவில், அதாவது வெளிநாடுகளில் ஆடக்கூடிய T20 போட்டிகளில் கண்டினியூஸாக 3 டக்கு வந்து யாரும் இது வரைக்கும் ஆனதில்லை. இவர் லாஸ்ட்டாக ஸ்ரீலங்காவில் நடந்த ஒரு போட்டியிலையும் டக் அவுட் ஆயிருக்காப்புல. இப்போ 2 டக் அவுட்டை சேர்த்து 3 டக் அவுட் வரிசையாக 3-0 எடுத்து அவர் ஒரு மோசமான சாதனையை வச்சிருக்கிறாப்புல. இது வந்து ஒரு மோசமான சாதனையாக பதிவாயிருக்குது. ஆனால் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சாம்சனோட இந்த பெர்ஃபார்மன்ஸில் வந்து ரொம்பவே அதிருப்தியாக இருக்கிறாங்க. எப்பா இளம் பிளேயர்கள் வந்து கடுமையாக வந்து நல்லா விளையாண்டு இப்போ இந்திய அணியில் இடம் பிடிக்க போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உனக்கு கிடைக்கிற இந்த சிறு சிறு வாய்ப்புகளை கூட நீ வேஸ்ட் பண்ணுறியே, நாங்கள்லாம் எவ்வளோ தூரம் எந்த அளவுக்கு உன்னை சப்போர்ட் பண்ணுறோம் நாங்கள், ஆனால் நீ அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே அப்படிங்கிற மாதிரியான ரசிகர்கள் வருத்தத்தில் இருக்காங்க. சஞ்சு சாம்சனுக்கும் வயசு 30 ஆயிடுச்சு. இனி சர்வதேச T20 போட்டிகளில் இந்திய அணியில் சஞ்சு சாம்சனுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே கம்மியாயிடுச்சுன்னு கூட சொல்லலாங்க. ஏன்னா ரிங்கு சிங், ரியான் பராக் மாதிரியான இளம் பிளேயர்கள் வந்து நல்லா ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. கூடுதலாக பவுலிங் ஆப்ஷனும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரவுண்டர்களாக தங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் வந்து ரிங்கு சிங் போன மேட்ச்சில் சர்வதேச T20 போட்டிகளில் ஒரே ஒரு ஓவர், முதல் ஓவரை போட்டு 2 விக்கெட் எடுத்து 3 ரன்களை மட்டும் கொடுத்து முத்திரை பெஸ்டாப்பில். இனிமேல் ரிங்கு சிங்கையும் வந்து பவுலிங் டிபார்ட்மெண்ட்டில் அங்கங்கே பார்க்கலாம். அதே போல் ரியான் பராக்கும் தன்னை ஒரு ஆல்ரவுண்டர் அப்படிங்கிறத அழுத்தமாக நிரூபிச்சிட்டாப்புல. ஏன்னா வந்து இந்த ஸ்ரீலங்காவுக்கு எதிராக அந்த நடந்த அந்த சீரீஸில் அதிகமாக விக்கெட் எடுக்காட்டாலும் பந்து பயங்கரமாக ஸ்விங் ஆனது யாருக்குன்னு பார்த்தா இந்த ரியான் பராக்குக்கு தாங்க. பிரதான பவுலர் ரவி பிஷ்னாயை விட இந்த ரியான் பராக்கு பந்து நல்ல ஸ்விங் ஆச்சு. நான் பார்த்தேன், கவனிச்சேன் நான். அதுலேயும் வந்து லெக் ஸ்பின் போடுறாப்புல, ஆஃப் ஸ்பின் போடுறாப்புல, வெரைட்டியாக போடுறாப்புல, பந்து கண்ணாமண்ணான்னு டேர்ன் ஆகுது. நிச்சயமாக இவர் வந்து ஒரு பவுலர் லிஸ்ட்டில் கண்டிப்பாக வந்து இந்த ரியான் பராக் ஆட் பண்ணப்படுவாப்புல. பேட்டிங்கும் வந்து நல்லா ஆடுறாரு. அதனால் ஒரு ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் ரியான் பராக்கான வாய்ப்பு வரக்கூடிய ஒரு நாள் போட்டிகள்லேயே இருக்குன்னு கூட சொல்லலாம். T20யை கைப்பற்றிட்டாங்க. நாளைக்கு ஒரு நாள் போட்டி தொடங்குது. இதில் ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்ற ஜாம்பவான்கள்லாம் ரிட்டர்ன் ஆகியிருக்கிறாங்க. ஸ்ரீலங்காவோட கதை என்ன ஆக போகுது அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு தங்களுடைய திறனை வெளிப்படுத்தி போட்டியில் வந்து ஒரு டஃப் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி ஸ்ரீலங்கா ரசிகர்கள் வந்து நம்புகிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.